கவி விளையாடுறியா? 5 மணி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, விளையாடு. இல்லை தம்பி, சார்ஜ் போடணும். உனக்கு இப்போ தெரியாது, நீ பெரிய பிள்ளை போனோன்னா தான் சூப்பராக தெரியும். ப்ளீஸ். என்ன சொல்லணும்? குலாக்கு குலாக்குன்னா என்னது? இப்போ என்னத்துக்கு செவத்தை போட்டு உரசுற சொல்லு எனக்கு. ஏன் செவத்தை போட்டு உரசிட்டு இருக்கா? ஆ, அங்கே எதுக்குடா கொண்டு போய் செங்கலை போடுற? செங்கப்பொடியா? நில்லு நில்லு, ஸ்டாப். சொன்ன பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியா? அங்கே எதுக்கு செங்கப்பொடியை கொண்டு போய் போட்டுக்கிட்டு வர? இரு, எதுக்குன்னு சொல்லிட்டு போ. இதில் கூட்டணி வேற. ஏன்டா தந்தாலும் பாத்திரம் கழுவுவேன், ஏன்டா கூட வீணாக்குற? என்னடா இவங்க? ஏ பொண்ணே நில்லு நில்லு, நீனாவது என்னன்னு சொல்லு. அங்கே எதுக்கு செங்கப்பொடியை போடுற? நீனாவது சொல்லல. என்னடா அது? அப்புறம் ரெண்டு பேரும் பதில் பேச மாட்டீங்க. இப்போ பேசுவீங்க பாரு. இந்த வரேன், இந்த வரேன். என்ன திரு திருன்னு முழிக்கிறியா? இது என்னன்னு தெரியுதா? பச்சை ஓலை. இப்போ சொல்லுங்கள், செங்கப்பொடி எதுக்கு அங்கே கொண்டே போடுறியா? நாய்க்கா? நாய் அதை சாப்பிடுமா? நாய் சாப்பிடும் செங்கப்பொடி. உண்மையை கை நீட்டுங்க. நாய் எப்படி செங்கப்பொடி சாப்பிடும்? கையை பாருவேன், எவ்வளோ செங்கப்பொடி அழுக்காக இருக்குது. உங்க கம்மி உங்களெல்லாம் கண்டிக்க ஆள் இல்லையா? கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு. மறுபடி மறுபடி நீட்டுற. போதும். யாரது? யாரது? செசிக்கா செசிக்கா செசிக்கா. பாய் ஃப்ரெண்ட் பதவி எனக்கா?
அடிக்க வாக்கேன். அவன் ஒரு தப்பு பண்ணல, உங்களை மாதிரி தப்பு பண்ணல, விடு. இங்கே இரு, அடிக்க சொல்கிறத உன்னைய விடு. அவன் உன்னைய மாதிரி தப்பு பண்ணாளா? செங்கல்ல விளாண்டாளா? செங்கலை உரைச்சி எங்கே போடுதுக்கான்னு பாரு. கை காலெல்லாம் பாரு எவ்வளோ அழுக்குன்னு. போய் காலுக்கு மூஞ்சி கழுட்டாங்க போங்க, டீ குடிக்கலாம். கால் மூஞ்சி கழுவு, டீ குடிக்க போ. அது ஆனால் சொன்ன காரணம் இருக்கு பார்த்தியா? இல்லை, செங்கல் உரசுனதை கூட மன்னிச்சு விட்டுருவோம்டா. நாய்க்கு நாய்க்குன்னு சொன்னீங்க பத்தியெல்லாம், நாய்க்குன்னு. ஐயோ, அங்கே நாய் நிஜமா வந்துருச்சு. ஓடாத, வண்டி வருது. நாய்க்குன்னு சொன்ன பார்த்தியா? அங்கே தான்டா இருக்க நீ. போடு புசுயா. நீ அடி வாங்கலையா? கொடுத்துட்டா போச்சு, கொடுத்துட்டா போச்சு, கொடுத்துட்டா போச்சு, கொடுத்துட்டா போச்சு. கீழே விழுந்துடாதேடா. நீங்கள் ரொம்ப பண்ணுறியா? கால் மூஞ்சியை கழுவுங்க, டீ போட்டு வச்சுருக்கேன், போங்க. சிட்டா சிட் டவுன், உட்காரு உட்காரு. கால் மூஞ்சி கழுட்டாங்க போங்க. போ போ போ, செப்பை காட்டிட்டு போ. நனைஞ்சிடக்கூடாது ட்ரெஸ்ஸு, பிச்சிருவேன் பிச்சு. பாய் சொல்லுமா.
பாய்.
ம்.